Hi viewers, welcome to Haslin lifestyle. இன்றைக்கி இந்த சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, nethili mangai meen kolambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அம்மா மாங்காவை இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. மாங்காய் கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெத்திலி மீனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறாங்க. நம்ம இந்த குழம்பு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரிப்பரேஷன் ரெடி பண்ணிக்கணும். அதாவது தேங்காய், வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி பவுடர், அதுக்கப்புறம் வந்து மிளகாய்த்தூள், பெருஞ்சீரகம், மஞ்சள் தூள், இது எல்லாமே ஆயில் இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதாவது பொன்னிறமாக வறுத்து, ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, நார்மலாக வறுத்து எடுத்துக்கணும். இதை இப்போ நம்ம ஆற வச்சு இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். மிக்சியில் அரைக்கும் போது நீங்கள் கரெக்டான தண்ணியை ஊற்றி அரைக்கணும். ரொம்ப வந்து தண்ணியாகவும் அரைச்சிடக்கூடாது. அப்போ தான் இந்த கறி நல்லாயிருக்கும். இது புளிப்பு சுவைக்காக வந்து நான் 2 தக்காளி சேர்த்துக்கிறாங்க. இதை இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிடலாம். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சா போதும். இப்போ இதை நான் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம ஆல்ரெடி மாங்காய் எடுத்து வச்சு மாங்காய், நெத்திலி, அதுக்கப்புறம் இந்த மசாலா, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் உப்பு, இதை போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி எவ்வளோ உங்களுக்கு கட்டி பதம் வேணுமோ அது வரைக்கும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். தண்ணியாக வேணால் தண்ணியாக சேர்த்துக்கலாம். ஆனால் தண்ணியாக சேர்த்தா டேஸ்ட் இருக்காது. ஸோ ஒரு நார்மல் அளவுக்கு இந்த அளவுக்கு கட்டியாக இருந்தால் போதும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து மாங்காய், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து மற்ற மசாலா எல்லாமே வந்து நல்லா கரையணும். அதுக்காக வந்து நல்லா கரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா கருவேப்பிலை. இது எல்லாமே நம்ம அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணுவோம். இப்போ இதை கொண்டு போய் அடுப்பில் நம்ம வச்சிடலாம். அடுப்பில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அம்மா இப்போ மூடி போட்டு கொதிக்க விட்டாங்க. கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா பாதி அளவு கொதிச்சிருக்கும். ஸோ இது இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிச்சுன்னா நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆகிடும். ஸோ இவ்வளோ தூரம் வத்திருக்கு, இவ்வளோ தூரம் கட்டியாக வந்திருக்கு. மாங்காவும் அந்த நெத்திலியும் உண்மையிலே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நெத்திலி அவியல்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது வேறு மாதிரி செய்வாங்க. இது வறுத்து அரைக்கிற nethili mangai meen kolambu. ஓகேவா? இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச் பார்த்தீங்கன்னா சோறு, அந்த nethili மீன் மாங்காய் குழம்பு, அதுக்கப்புறம் வந்து எறா ஃப்ரை. ஸோ சூப்பராக எங்களோட லஞ்ச் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.